பொன்னிலும் மேலான பசும் பொன்னாம், பொன்னிலும் மேலான பசும் பொன்னாம், விண்ணில் நம்மை சேர்க்குமா, விண்ணில் நம்மை சேர்க்குமா, விண்ணில் நம்மை சேர்க்குமா. வேதத்தை தியானம் செய்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே, அவைகள் அதாவது கர்த்தருடைய நியாயங்கள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளதுமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், கர்த்தருடைய நியாயங்கள் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்த கற்பனைகள், கர்த்தருடைய வேதம், கர்த்தர் நமக்கு கொடுத்த நியாய பிரமாணங்கள், இவைகள் அனைத்தும் அவைகள் எப்படி இருக்கிறதாம்? இரண்டு உருவகங்களை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கது. ஆங்கிலத்திலே இது மிகவும் அழகாக precious than gold, அதாவது விலையேற பெற்றது. மோர் டிசைரபிள் than gold, அதாவது விரும்பப்படத்தக்கது. Worth more than gold, அதாவது மதிப்பு மிக்கது என்று ஒவ்வொரு பைபிள் டிரான்ஸ்லேஷன்ஸ்லையும் வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு நல்ல காரியம்! கர்த்தருடைய வேதம் அது விலையேற பெற்றது, அது விரும்பப்படத்தக்கது, அது மதிப்புள்ளது. ஆனால் நாம் அநேக சமயங்களிலே அதனுடைய விலையேற பெற்ற தன்மையை உணராதவர்களாக சாதாரணமாக கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வேதத்தை, வசனங்களை நாம் கருதி விடுகிறோம். இந்த நாளிலே அவ்விதமாக இல்லாமல் விசேஷமாக இந்த லெந்து நாட்களுக்குள்ளாக நாம் கடந்து செல்வதற்கு போது வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், வேதத்திலே உள்ள அதிசயங்களை நாம் கண்டுகொள்ளவும், அதன் மதிப்பை உணர்ந்து கொள்ளவும் நாம் விருப்பப்படுவோம். அது எவ்வளவு விலையேற பெற்றது கர்த்தருடைய வசனங்கள் என்பதை நாம் அறிந்து உணர்ந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நாட்களிலே நாம் பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக கூறப்பட்டிருக்கிறது, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. ஸ்வீட்டர் தென் ஹனி. அது மட்டுமல்ல, தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேன் அது மிகவும் இனிப்பாக இருக்குமாம். அவ்விதமாக கர்த்தருடைய வசனம் இனிமையானதாக மதுரமானதாக இருக்கிறது. இந்த மதுரமான இனிய வேத வசனங்களை நாம் உட்கொண்டு நாம் எவ்விதமாக தேன் ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கிறதோ அவ்விதமாக நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு, ஒரு பலனை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வேத வசனங்கள் நமக்கு இந்த நாட்களிலே உதவுவதாக. அதற்காக நம்மை அர்ப்பணிப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பன்னிரண்டு வயது உடைய ஒரு சிறு பையன் கோர்னாட் ரீட் என்பவன் தன்னுடைய வீட்டின் பக்கத்திலே ஓடுகிற ஓடையிலே ஒரு பெரிய அழகிய கல்லை கண்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்தான். அந்த கல்லை பார்த்த அவருடைய தகப்பனார் மிகவும் ஏழ்மையானவர், அவர் சாதாரணமான ஒரு மனிதர். அந்த கல்லை தன்னுடைய வீட்டினுடைய வாசலுடைய கதவு நிற்பதற்காக வைக்கிற டோர் ஸ்டாப்பர், கதவு தடுப்பானாக அதை பயன்படுத்தினார். அது பல வருடங்கள் அவ்விதமாக அந்த கதவு தடுப்பானாக அந்த கல் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு நாள் அவருடைய தெரு வழியாக கடந்து சென்ற ஒரு நகை வியாபாரி அந்த கல்லை கவனித்தார். அது பதினேழு பவுண்டு நிறையுள்ள ஒரு பெரிய தங்க கல். அதை பார்த்தவுடன் அவர் ஆச்சரியப்பட்டு அவர்களிடத்திலே வந்து அதை குறித்து பேசி அந்த பதினேழு பவுண்டு தங்கத்தை அவர் தனக்கென்று எடுத்துக்கொண்டார். அதற்குரிய பெரிய மதிப்புள்ள பணத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வாழ்க்கையின் நிலைமையிலே முன்னேற வைத்தார். அதன் மூலமாக அந்த குடும்பம் செழித்தோங்க ஆரம்பித்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக சமயங்களே கர்த்தருடைய வே வேதத்தின் அந்த விலையேற பெற்ற தன்மையை, மதிப்பை நாம் உணராதவர்களாக சாதாரணமாக எண்ணி விடுவதனாலே அதனாலே கிடைக்கிற பலனை பெற்று விடாமல் போகிறோம். ஆனால் நாம் அதை தேனிலும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதாக நினைத்து அதை உட்கொண்டு அதை நாம் மதிப்பை உணர்ந்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நமக்கு மேன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த லெந்து நாட்களிலே விசேஷமாக அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆயத்தத்தோடு வாஞ்சையோடு தேவ வசனத்தை வாசிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பத்தோடு இந்த நாட்களுக்குள்ளாக நாம் முன்னேறி செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் இந்த நாட்களிலே அதிகமாக வேத வசனங்களை தியானிக்க, அதை உட்கொள்ள, அதை அதிகமாய் விரும்ப, அதனுடைய விலையேற பெற்ற தன்மையை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் அதிக நேரம் எடுத்து வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் அதிலுள்ள ஆழமான கருத்துக்களை புரிந்து கொள்ளவும் அதனுடைய இனிமையை தேனிலும் தெளிதேனிலும் மதுரமான அதனுடைய இனிமையை நாங்கள் ருசிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். அந்த பாக்கியத்தை பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.